அண்ணன் கூட படம் எடுத்துக்க பாரு, இப்படி அண்ணன் கூட நீனு ஒரு படம் எடுக்கலாம், கட்சியில சரியா அப்படி சேர்த்து கொண்டா. நிறைய அறிவு கொண்டு வர வேண்டும், ஆற்றல் கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் இந்த இயக்கம் உங்களை எதிர்பார்க்கவில்லை, நானும் எதிர்பார்க்கவில்லை. பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றார்? கிருஷ்ண பரமாத்மா, பூமியில் எங்கெங்கு அநீதி நடக்கிறதோ அதையெல்லாம் ஒழிப்பதற்கு நான் அவதாரம் எடுத்து வருவேன்கிறாரு. அவருடைய அவதாரங்கள் தான் நீங்கள். அநீதியை எதிர்க்கிற ஒவ்வொருவனும் கிருஷ்ண பரமாத்மாவின் அவதாரங்கள் தான். பிறர் குறை காண்பவன் அரை மனிதன், தன் குறை காண்பவன் முழு மனிதன்.
நீங்க பேசும்போது நீங்களே கண்ணாடியை பார்த்து காரி துப்பிக்கங்கண்ணே. இளைஞர்கள் மனசுல இடம் பிடிச்ச ஒரு நாயகனா வளர்ந்துகிட்டே வந்து ஏறுமுகமாவே இருந்த அண்ணனுக்கு மிகப்பெரிய சரிவு அப்படி ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். இந்தி ஒழிக என்பது நம்மளோட முழக்கம் அல்ல, மாறாக தமிழ் வாழ்க அப்படிங்கிறதான் நம்மளோட முழக்கமா இருக்கணும் தம்பி தங்கைகளே. தமிழர் கட்சி எப்படி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னும் ரெண்டு வருஷம் பொறுங்க, எப்படி ஆட்சிக்கு வருதுன்னு நான் காட்டுறேன். அண்ணே நியாயமா இது? என்ன ரங்கா நியாயமா இது அப்படின்னு கேட்கிற மாதிரி கிட்ட பேரன்பு இருக்கா? அது இருந்தா மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு வா. அறிவு கெட்ட பையனா இருந்தா நாம் தமிழர் கட்சிக்கு வா. ஜாதியை உருவாக்குனதே நானே, நால் வர்ணங்களையும் நானே படைச்சேன் அப்படின்னு சொன்னது கீதை கிருஷ்ணர். இங்க நான் ஜாதி எந்த ஜாதினே தெரியாம ஜாதிய மூரனை எதிர்த்து பேசி மேல வந்துட்டேங்கிறது, அந்த பக்கம் போய் குடிப்பெருமை பேசுறது, இங்க கிருஷ்ண பரமாத்மாவின் அவதாரங்கள் நீங்கள்ங்கிறது. இங்க பாரு அண்ணன் கூட நான் போட்டோ எடுத்திருக்கேனாப்பா, படம் பிடிச்சிருக்கேனா, இங்க பாரு நான் அண்ணன் கூட படம் பிடிச்சிருக்கேனா, அதே மாதிரி நீ அண்ணன் கூட படம் பிடிக்கணும்னா நீ வந்து கட்சியில சேர்ந்துருவா. அண்ணன் கூட படம் பிடிக்கணுமா கட்சியில வந்து சேர்ந்துரு, நாம் தமிழர் சேர்ந்துரு, நீ அண்ணன் கூட சேர்ந்து படம் பிடிச்சிக்கலாம். இப்படி எவனும் கட்சியை வளர்த்ததே இல்லைன்னு, இப்படி எவனும் கட்சிக்கு உறுப்பினரே சேர்த்தது இல்லைன்னு. மோடியா லேடியா அப்படின்னு கேட்டாங்க. அது அவ்வளோ பெரிய கட்சி ஏடிஎம்கேக்கே அவங்களோட பிரதமர் வேட்பாளர் யாருன்னு கேட்டா அவங்களுக்கு சொல்ல தெரியாது இப்போதைக்கு. எடப்பாடியா மோடியா நான் கேட்பாரு, அவரு கேட்டுருவாரா? அதே கதிதான் உனக்கும். ரெண்டு நாளைக்கு முன்ன நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றுச்சு. எங்க அப்பா என்ன அரசியல்வாதியா? எனக்கு அரசியல் பின்புலம் இருக்கா? இல்லை நான் என்ன கோடி கோடியா அமைச்சர்கள் கொள்ளையடிச்ச மாதிரி கொள்ளையடிச்சு வச்சிருந்தேனா? இந்த எதுவும் கிடையாது. சீமானே சீமானே இந்த அளவுக்கு வருவான்னு எதிர்பார்க்கல. அப்போ ஜாதி மத பேதத்தை எல்லாம் அடிச்சு கேள்வி எழுப்பி நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா இதுவே ஒரு புரட்சி தான்டா பத்தாண்டுகள்ல அப்படின்னு பேசுறாரு. நீங்க பேசும்போது நீங்களே கண்ணாடியை பார்த்து காரி துப்பிக்கங்கண்ணே. நீங்க ஜாதியெல்லாம் ஒழிச்சு ஜாதியெல்லாம் கேள்வி எழுப்பி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களா? இல்ல ஜாதிக்கு பேரை மாத்தி வச்சுட்டு குடின்னு பெருமை பேசிட்டு எல்லாருக்கும் யூரின் டெஸ்ட் எடுத்துட்டு யார் தமிழன் யார் தெலுங்குன்னு சொல்லிட்டு உழைக்கிற இனமாகிய நான் என்ன போலவே சக உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த தெலுங்கர் இனத்தை எங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒருத்தரை இன்னொருத்தருக்கு எதிரியா காமிச்சு பொழப்பு நடத்தி எலும்பு துண்டு வாங்கி இந்த இடத்துக்கு வந்திருக்க. எங்களுக்கு எங்களுக்கான பொது எதிரிய எங்களோட அது எங்களோட வாய்ப்புகளை பறிக்கிற, எங்களை சூத்திரனா வச்சிருக்க, எங்களை மேல் கீழா மாத்தி வச்சிருக்க பொது எதிரி அடையாளம் காட்டாம எங்களுக்குள்ளேயே சண்டையிட்டுக்கிற சூழ்ச்சி பண்ணி பதனி பதனின்னு பதனி வேலை பார்த்து இந்த இடத்துக்கு வந்திருக்க. இளைஞர்கள் மனசுல இடம் பிடிச்ச ஒரு நாயகனா வளர்ந்துகிட்டே வந்து ஏறுமுகமாவே இருந்த அண்ணனுக்கு கடந்த ஒரு ரெண்டு மூணு வருடங்களா மிகப்பெரிய சரிவு அப்படி ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும். அதர்மம் மனோஜ் அவர்கள் வந்து அண்ணனுக்கு ஊட்டியில எஸ்டேட் இருக்கு, சொத்து பத்திரம் இருக்கு, மாமியார் சொத்து ஆட்டையை போடுற நினைக்கிறாரு இப்படின்னு பல விஷயங்களை வெளிப்படுத்த ஆரம்பிச்சதுல இருந்து அண்ணனோட சரிவு ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அண்ணன் வாங்கின காரு, அண்ணன் அண்ணன் வீட்டு காது குத்து ஃபங்க்ஷனு, அன்னிக்கு வாங்கின காரு அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் வந்து naam thamilar katchi மேல, seeman மேல வந்துகிட்டே இருந்துச்சு. முன்னாடி நாம் தமிழர்னு பெருமையா சுத்திக்கிட்டு இருந்த, சீமானை பெருமையா பேசிக்கிட்டு இருந்து வெளியே சுத்திக்கிட்டு இருந்த தம்பி தங்கைகள் எல்லாம் பெருசா இப்ப வெளிப்படுறது இல்லை. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிக்கிறதுக்கே இப்ப சங்கூஜப்படுறாங்க. அந்த அளவுக்கு பெரியாரிய தோழர்கள், ஜனநாயகவாதிகள் சீமானோட பொய்ய மிகப்பெரிய அளவுல அம்பலப்படுத்தி சீமானோட பித்தலாட்டத்தை அம்பல அம்பலப்படுத்திக்கிட்டு வராங்க. அதன் காரணமா சீமானுக்கு பெருமளவில் வருமானத்துல இடி விழுந்திருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம கூடவே சுத்திக்கிட்டு இருக்கிற இந்த sattai துரைமுருகன் மாதிரியான அயோக்கிய பசங்க seeman பேரை சொல்லி, naam thamilar katchi பேரை சொல்லி வெளிநாடுகள்ல இருந்து தமிழர்கள் கிட்ட பணத்தை ஆட்டையை போடுறது, இந்த மாதிரியான பல விஷயங்கள் நெகட்டிவா நடந்து கட்சிக்குள்ளேயே பெரும் அதிருப்தி naam thamilar katchi மேலேயும் seeman மேலேயும் இருக்கிறத வெளியில உணர உணர முடியறதா தான் நான் நினைக்கிறேன். அவங்கள மறுபடியும் அந்த பெருமையை ப்ரௌட் கொடுக்குற மாதிரி பல இன்ஸ்பிரேஷனல் கோட்ஸை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து அப்படியே கையை நீட்டி மடக்கி இந்தி ஒழிக என்பது நம்மளோட முழக்கம் அல்ல, மாறாக தமிழ் வாழ்க அப்படிங்கிறதான் நம்மளோட முழக்கமா இருக்கணும் தம்பி தங்கைகளே. திராவிடம் ஒழிக என்பது நம்மளோட முழக்கமா இருக்கக்கூடாது, அதற்கு மாறாக தமிழ் தேசியம் வாழ்க என்பது நம்மளோட முழக்கமா இருக்கணும் தம்பி தங்கைகளே. ஒருவன் இதயம் துடிப்பது நின்றால் மட்டுமே அவனுக்கு மரணம் கிடையாது. அவன் லட்சியமற்றவனாக இருந்தாலும் அவனுக்கு மரணம்தான். அவசரப்பட்டு முதல் அடி வாங்கின கல் என்னாச்சு? படிக்கல்லா மாறிச்சு. ஆயிரம் அடி வாங்கின வாய்க்கு ஆயிரம் அடி, மூக்குக்கு ரெண்டாயிரம் அடி, நெத்திக்கு அஞ்சாயிரம் அடி, இப்படின்னு ஆயிரக்கணக்கான அடி வாங்கின கல் என்னாச்சு? சிலையா மாறி அவனை வணங்குறாங்க வணங்குறான். இத்தனை வலிகளை தாங்கினவன் மட்டும்தான் கோபுரத்துல இடம் பிடிக்க முடியும். ஒரே அடிக்கு விழுந்த கல் என்னாச்சு? படிக்கல்லாயிடுச்சு அப்படின்னு பல வசனம். இது நான் ஒன்று ரெண்டு சாம்பிள் தான் சொன்னேன். அவரோட ஒரு மணி நேரம் பேச்சு முழுக்க வாட்ஸ்அப் வசனங்கள் தான். ஒரு வரியை அப்படியே உயர்த்தி பேசுறது, அப்புறம் இன்னொரு வரியை டவுன் பண்ணி பேசுறது, அப்புறம் ஒரு பத்து செகண்ட் கேப். என்ன கை தட்டணும்ல. கட்சி நிர்வாகிகள் கிட்டேயே ஒரு பொது மேடையில பேசுற அளவுக்கு கூவு கூவு கூவுன்னு கூ கூவி காதுல நல்லா சங்கூதி அவங்கள உணர்ச்சி புடைக்க வச்சு மறுபடியும் நீ நாம் தமிழர் பெருமை பேசணும் அப்படிங்கிற அளவுக்கு ஊதி பூஸ்ட் ஏத்தி அனுப்பத்தான் அந்த மொத்த பொதுக்குழுவுமே seeman அண்ணன் பயன்படுத்திக்கிட்டாரு, மற்ற எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். இடையில இடையில அண்ணன் என்ன சொல்றாருன்னா, naam thamilar katchi எப்படி ஆட்சிக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, இன்னும் ரெண்டு வருஷம் பொறுங்க எப்படி ஆட்சிக்கு வருதுன்னு நான் காட்டுறேன் அப்படிங்கிறார் அண்ணன். அது ரெண்டு வருஷத்துல ஆட்சிக்கே வந்துருவார் அண்ணன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம் சீட்ல உட்காந்துருவாரு. அப்படின்னா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முன்னாடி திமுக ஜெயிச்ச மாதிரி முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி நாற்பதுக்கு நாற்பது நாடாளுமன்ற தொகுதியை ஜெயிச்சாங்களோ அந்த மாதிரி அண்ணன் சீமானும் இன்னும் மூணு மாசத்துல நாற்பது தொகுதிகளிலும் மிகப்பெரிய வெற்றி அடைய போறாங்க அப்படிதான் அண்ணன் சொல்ல வர்றார். அண்ணே நியாயமா இது, என்ன ரங்கா நியாயமா இது அப்படின்னு கேட்கிற மாதிரி நியாயமா என்ன, இன்னும் ஒத்த கவுன்சிலராக வக்கில்ல. இதுல இடையில கெஜ்ரிவால வேற, அரவிந்த் கெஜ்ரிவால வேற மேற்கோள் காட்டி பேசுறார். இவரோ இவரோட மொத்த பேச்சையுமே அங்க இருக்கிறவங்களுக்கு நாம வந்துருவோம், நாம பெரிய ஆளு, நாம கிட்ட நெருங்கிட்டோம், இந்த ரெண்டு வருஷத்துல ஆட்சியில உட்காந்துருவோம், வெளியில யாராவது உங்ககிட்ட விமர்சனம் பண்றான் பாரு, தர்க்கம் பண்ணுன்றான் பாரு, உங்ககிட்ட பதில் கேட்கறான் பாரு, அவனெல்லாம் நீ கண்டுக்காத. அதாவது இப்ப கடுமையா நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சு தர்க்க ரீதியா கேள்விகள் கேட்கறாங்க. காட்டமா விமர்சனம் பண்றது வேற, தர்க்க ரீதியா கேள்விகள் கேட்கறாங்க, அதை கூட நீ கண்டுக்காத. மூளைச்சலவை பண்றாரு அண்ணன். தர்க்க ரீதியா விவாதம் பண்ணாலும் நீ அவனெல்லாம் கண்டுக்காத, அவனுக்கெல்லாம் நீ பதில் சொல்லிட்டு இருக்காத, நாம ஜெயிச்சிருவோம், நீ நம்பு, நம்புறவன் மட்டும் இங்கிரு, நம்பலையா அண்ணன் தப்பா வழி நடத்திடுவேன்னு தோணுதா நீ வெளியே போயிடு, அண்ணன் கா புயல் வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்கேன், குறுக்கு யாராவது வந்தா அடிச்சு சாவடிச்சிருவேன் அப்படிங்கிறார். ஒரு கட்சி நிர்வாகிகள் பொதுக்குழு கூட்டத்துல கட்சியை சேர்ந்தவனே அடிச்சு சாவடிச்சிருவேங்கிறேன்னு. அப்புறம் அதே பேச்சில் அண்ணன் seeman சொல்றாரு, உங்ககிட்ட பேர் பேரறிவு ஆற்றல் அப்ப அந்த மாதிரி எதையும் நான் எதிர்பார்க்கல, உங்ககிட்ட பேரன்பு இருக்கா, அது இருந்தா மட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு வா, அறிவு கெட்ட பையனா இருந்தா நாம் தமிழர் கட்சிக்கு வா, ஏதோ கேள்வி கேட்கறது தர்க்க ரீதியா கேட்கறது அப்படிங்கிறதெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு வராத, அண்ணன் எது செஞ்சாலும் கரெக்டா இருக்கும், அண்ணே வானே நீ சிஎம்மா வந்துருனே அப்படின்னு கேள்வியே கேட்காம கொடி நட்டுக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு அண்ணன் முதலமைச்சர் ஆயிடுவாருன்னே மாசம் ஆயிரம் ரூபாய் அண்ணனுக்கு அமுச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மாதிரி ஆட்கள் மட்டும் வாங்க, பேரன்பு கொண்டவர்கள் மட்டும் வாங்க, அறிவு உள்ளவர்கள் வராதீங்கன்னு சொல்றாரு அண்ணன். அதுக்கப்புறம் அண்ணன் வந்து தொண்டர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாருன்னா, கிருஷ்ண பரமாத்மா மாதிரி இருக்கணுமா. அதாவது துன்பங்கள் வரும்போது துயரங்கள் வரும்போதெல்லாம் நானே அவதாரமாக பிறப்பேன் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னாராம். அந்த கிருஷ்ண பரமாத்மாவோட அவதாரங்கள் தான் நீங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுக்குழுல மேடையில கீழே இருக்கிறவங்களை பார்த்து சொல்றாரு. ஜாதி ஏற்றத்தாழ்வை எதிர்த்து பேசி நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்றாரு. அதுக்கு முன்ன கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் எடுக்கிற மாதிரி நீங்க எல்லாம் அவதாரம் எடுத்திருக்கீங்கிறார். உதாரணம் பாருங்க, ஜாதியை உருவாக்குனதே நானே, நால் வர்ணங்களையும் நானே படைச்சேன் அப்படின்னு சொன்னது கீதை கிருஷ்ணர். இங்க நான் ஜாதி எந்த ஜாதினே தெரியாம ஜாதிய மூரனை எதிர்த்து பேசி மேல வந்துட்டேங்கிறது, அந்த பக்கம் போய் குடிப்பெருமை பேசுறது, இங்க கிருஷ்ண பரமாத்மாவின் அவதாரங்கள் நீங்கள்ங்கிறது. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவனோ எந்த இயக்க தலைவனோ சொல்லாத வார்த்தை இது, அவ்வளோ பெரிய வார்த்தை இது. எந்த அரசியல் கட்சி தலைவனும் என்ன சொல்வானா, நீ மார்க்ஸை படி, நீ ஏங்கல்ஸை படி, நீ லெனினை படி, நீ அம்பேத்கரை படி, நீ சேகுவாராவை படி, நீ ஃபெடல் காஸ்ட்ரோவை படி, நீ ஸ்டாலினை படி, நீ பெரியாரை படி, இப்படின்னு புரட்சியாளர்களை, புரட்சி செஞ்சவங்களை, இயக்கத்துல முன்னோடிகளை, கொள்கைவாதிகளை உறுதியோட இருக்க அவங்கள எடுத்துக்காட்டு சொல்லி அவங்கள ஒரு பேர் ஆசானா காட்டி அரசியலை தொண்டர்களை வளர்த்தவங்க தான் உண்டு. அரசியல்லையும் சரி, கட்சி அரசியல்லையும் சரி, இயக்கத்திலையும் சரி. கிருஷ்ண பரமாத்மாவின் அவதாரங்கள் நீங்கள். துன்பங்கள் வரும்போதெல்லாம் அவதாரமா பிறப்பேன்னு சொன்ன அந்த அவதாரங்கள் தான் நீங்க. பிஜேபி கூட இப்படி பிரச்சாரம் பண்ணதில்லை. நம்புங்க, naam thamilar katchi சாதிக்கு எதிரான கட்சி. நம்புங்க, naam thamilar katchi தமிழர்களுக்கான கட்சி. நம்புங்க, naam thamilar katchi மதத்துக்கு எதிரான கட்சி. கட்சியில ஆட்களை சேர்க்கணுமா? என்ன சொல்லி சேர்க்கணும்? நாம் தமிழர் கட்சியில ஆட்கள் சேர்க்கறதுனா அதுக்கு சொல்லி கொடுக்குறாரு. இங்க பாரு, அண்ணன் கூட நான் போட்டோ எடுத்திருக்கேனாப்பா, படம் பிடிச்சிருக்கேனா, இங்க பாரு நான் அண்ணன் கூட படம் பிடிச்சிருக்கேனா, அதே மாதிரி நீ அண்ணன் கூட படம் பிடிக்கணும்னா நீ வந்து கட்சியில சேர்ந்துருவா. அண்ணன் கூட படம் பிடிக்கணுமா, கட்சியில வந்து சேர்ந்துரு, நாம் தமிழர் சேர்ந்துரு, நீ அண்ணன் கூட சேர்ந்து படம் பிடிச்சிக்கலாம். இப்படி ஒரு கன்றாவியான கட்சியை யாராவது பார்த்துருக்கீங்களா? seeman கூட போட்டோ பிடிக்கணும்னா கட்சியில சேர்ந்துக்கோன்னு சொல்லி ஆளை சேரு அப்படின்னு சீமானே சொல்றாரு. கட்சியோட தலைமை பொறுப்புல இருக்கிறவரே சொல்றாருன்னா இப்படி ஒரு கன்றாவியான கட்சியை எங்கேயாவது பார்த்ததுண்டா இவரானர்? இப்படி எவனும் கட்சியை வளர்த்ததே இல்லைன்னு, இப்படி எவனும் கட்சிக்கு உறுப்பினரே சேர்த்தது இல்லைன்னு. இறுதியா ஒன்று சொல்லி முடிச்சிருவோம். அண்ணா சொல்றாரு, நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம நிக்கிறதுனால நாற்பது தொகுதியிலும் நம்ம வெற்றி பெறணும். நம்மளை கேட்பான், உங்க பிரதமர் வேட்பாளர் யாருன்னு சொல்லி கேட்பான். அதெல்லாம் நீ கண்டுக்காத, நமக்கு யாரு பிரதமர் வேட்பாளர்? நமக்கு யாரும் பிரதமர் வேட்பாளர் இல்லை. நம்ம தம்பி தங்கைகள் ஜெயிச்சு நாற்பது பேரும் உள்ள போய் பிரபாகரன் பேர்ல நம்ம பதவி பிரமாணம் செஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். பிரதமர் வேட்பாளர்லாம் நமக்கு முக்கியம் இல்லை. அண்ணே, பிஜேபி கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டு அதிமுகக்கே மக்கள் அவர்கிட்ட உங்களோட பிரதமர் வேட்பாளர் யாருன்னு கேட்டா ஜெயலலிதாவாவது தனக்கு பிரதமர் ஆகிற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க. நாற்பதுலயும் ஜெயிச்சா ஜெயலலிதா பிரதமர் ஆகலான்னு தான் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. மோடியா லேடியா அப்படின்னு கேட்டாங்க. இப்ப எடப்பாடி கிட்ட போய் உங்க பிரதமர் யாருன்னு கேட்டா எடப்பாடியா மோடியான்னு கேட்பாருன்னு நினைக்கிறீங்களா? அவருக்கே யாருன்னு தெரியாது. அவ்வளோ பெரிய கட்சி ஏடிஎம்கேக்கே அவங்களோட பிரதமர் வேட்பாளர் யாருன்னு கேட்டா அவங்களுக்கு சொல்ல தெரியாது இப்போதைக்கு. ஏன்னா பிஜேபி கூட்டணியிலிருந்து கழட்டி விட்டாங்க. திமுக காங்கிரஸோட இருக்கு இந்தியா கூட்டணியில. அவங்க யாரை சொல்லுவாங்க, நாங்க யாரை பிரதமராக்க எங்களுக்கு ஓட்டு போடுன்னு கேட்பாங்க. எடப்பாடியா மோடியா நான் கேட்பாரு, அவரு கேட்டுருவாரா? அதே கதிதான் உனக்கும். பகுத்தறிவோடு பயணிப்போம். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.